நாற்பத்தி எட்டு பேர் லாஸ்ட் டைம் கிளியர் பண்ணாங்க. இந்த வாட்டி எண்பத்தி ஏழு பேர், ஆல்மோஸ்ட் டபுள் ஆயிருக்குன்னு வைங்களேன். இந்த இதுக்கு முக்கியமான காரணம் வந்து நான் முதல்வன் ஸ்கீம். அந்த நான் முதல்வன் ஸ்கீமில் வந்து பயிற்சி கொடுக்குறதுல வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூவா மாதம் கொடுக்குறாங்க ஃபெல்லோஷிப்பு. மெயின் எக்ஸாமுக்கு படிக்கிறதுக்கு இருபத்தையாயிரரூபா கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இன்டர்வியூக்கு வந்து ஐம்பதாயிரரூபா கொடுக்குறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வாட்டி வந்து இதை வந்து டபுள் பண்ணாங்க. நான் அட்மிஷன் வந்து அப்ளை பண்ணி இங்கே இரநூத்தி இருபது சீட்டு தான் உண்டு. நூறு பேர் வந்து பார்ட் டைம் படிக்கலாம். மெயின் எக்ஸாம் பொறுத்த மட்டும் இரநூத்தி இருபது பேருக்கு தான் இங்கே தங்க வச்சு பயிற்சி கொடுப்போம். இந்த வாட்டி வந்து எங்களுக்கு அப்ளிகேஷனே நானூறு வந்துருச்சு. எழுநூறு பேர் கிளியர் பண்ணிட்டாங்க. அந்த நான் எக்ஸாம் நான் எக்ஸாம் வச்ச இதுனால நிறைய சிறப்பாக எழுதி ப்ரிலிமினரி எக்ஸாம் கிளியர் பண்ணது, ஃபஸ்ட் ஸ்டேஜ் எக்ஸாம் வந்து எழுநூறு பேர் கிளியர் பண்ணிட்டாங்க. அதனால் இங்கே வந்து வழக்கமாக அந்த இரநூத்தி இருபதே ஃபில் ஆகாது, நூற்றம்பது நூற்றி இருபது தான் வரும். இந்த வாட்டி நானூறு பேர் அப்ளை பண்ணப்போ கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டாங்க, எல்லாருக்குமே கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு குயிக்காக முடிவெடுத்து அதுக்கு வந்து தமிழ்நாடு அரசுக்கு நன்றி சொல்லணும். உடனே ரெண்டு மூணு நாளில் அதுக்கு வந்து பின்னால் அரசாணையெல்லாம் வழங்கினாலும் உடனே வந்து அரசு வந்து இதை செயல்படுத்த சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் கிட்டத்தட்ட எல்லாருக்குமே கொடுத்துட்டோம். மேக்ஸிமம் இரநூத்தி இருபது பேரில் இங்கே கொடுத்து அக்காமடேஷன் வந்து டபுள் பண்ணி எல்லாருக்கும் கொடுத்து, அதுக்கப்புறம் வந்து ஆன்லைன் கோச்சிங் கொடுத்தோம். சில பேர் வெளியூர்லேருந்து வர முடியாதவங்க அல்லது எங்கேயா படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு ஆன்லைன் கோச்சிங் கொடுத்து, அதனால் வந்து இந்த ரிசல்ட் வந்து டபுள் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஈஸியாக அரசாங்கம் உதவுச்சு.